போதை பழக்கத்திற்கு எதிராக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கில் தமிழ்நாடு முழுவதும் ஷார்ட் பிலிம்ஸ் ஆன் வீல்ஸ் என்ற பெயரில் நடமாடும் குறும்பட பிரச்சாரத்தை தொடங்கியுள்ளது ஜி ஸ்கொயர் நிறுவனம். தமிழ்நாடு முழுவதிலும் அனைத்து பகுதிகளிலும் பயணிக்கும் இந்த LED திரை கொண்ட விழிப்புணர்வு பிரச்சார வாகனம் இளைஞர்கள் மற்றும் பெண்களிடையே நிலவும் போதை கலாச்சாரத்தை ஒழிக்க வேண்டி பயணத்தை தொடங்கியுள்ளது. சென்னை ஆழ்வார்பேட்டையில் நடைபெற்ற இதன் தொடக்க விழா நிகழ்ச்சியில் ஜி ஸ்கொயரின் நிறுவனரும் நிர்வாக இயக்குநருமான பாலராமஜெயம் மற்றும் கிரேஸ் அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் டாக்டர் ஆதிரா நேவிஸ் ஆகியோர் விழிப்புணர்வு வாகனத்தை தொடங்கி வைத்தனர். இதுகுறித்து செய்தியாளர்களை சந்தித்த ஜி ஸ்கொயர் நிறுவனர் பாலராமஜெயம், செயின் ஸ்மோக்கராக இருந்த தன்னை புகைப்பழக்கத்தை விட செய்தது தனது மகன்தான் என உருக்கமாக பேசினார்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.